சில பல வருடங்களாக ஓடிட்டு இருக்க இந்த super star பஞ்சாயத்துக்கு வந்து மிக முக்கிய இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா சம்பள மேட்டர் தான். அதாவது எப்பவுமே கோலிவுட்டில் பல வருடங்களாக ரஜினி தான் நம்பர் ஒன் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கமல் இருந்தார். கமல் எக்ஸ்பீரியன்ஸ் படங்கள் பண்ணுவார். அதனால் பார்த்தீங்கன்னா சம்பளம் முன்ன பின்ன ஏறும் இறங்கும். அதனால் கமர்ஷியல் படங்கள் பண்ணுறதையே குறியாக வச்சுருக்கிற விஜய் அஜித் எடுத்துக்கிட்டோம்னா ரஜினிக்கு அப்புறம் அவங்க சம்பளத்தில் கொஞ்சம் முன்னாடி வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கும்போது ரஜினி நம்பர் ஒன் சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோவாக தான் இருந்தார். ஆனால் எப்போ விஜய் தன்னுடைய படங்கள் தொடர்ச்சியாக வெற்றி அடைந்து தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தி கொண்டே போக ரஜினி சில பல வெற்றிகள் மட்டும் பெற்று தோல்வி படங்கள் எண்ணிக்கை அதிகமாகி அவருடைய சம்பளம் அப்படியே தேங்குச்சு. இந்த இடத்துல தான் சம்பள ரீதியாகவும் சரி மார்க்கெட் ரீதியாகவும் சரி நம்ம தானே நம்பர் ஒன்னாக இருக்கும்னு அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற விஷயத்தை மறைமுகமாக கையில் எடுத்தார் நம்ம தளபதி விஜய். தானே தன் வாயால நான் தான் super star என்று சொல்லாமல் தன் சகாக்கள் மூலம் வந்து சொல்ல வைத்தார். கொழுந்து விட்டு எரிந்தது அந்த பஞ்சாயத்து. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா jailer படத்துக்கு ரஜினிக்கு சம்பளம் வந்து வெறுமனே எழுபத்தி அஞ்சு டு எண்பது கோடி தான் அப்படின்னு சொன்னாங்க. காரணம், சன் பிக்சர்ஸ் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அதே கூட்டணியில் வெளிவந்த அண்ணாத்த படம் படுதோல்வி அடைஞ்சதும் அதற்கு முன்னாடி ரிலீஸ் ஆன தர்பாரும் படுதோல்வி அடைஞ்சதும் காரணம் ரஜினியோட அந்த சம்பளத்தை வந்து கம்மியாக கொடுத்தாங்க. ஆனால் அதே சன் பிக்சர்ஸ் ஜெயிலருங்கிற மாபெரும் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் ரஜினிக்கு ஆடம்பர கார்களையும் சில கோடிகளையும் ஷேராகவே கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்கும். ஆனாலும் சம்பளத்தில் விஜய் தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாகவே இருந்தது. இது ரஜினிக்கு ஒரு நடிகனா ஒரு ஹீரோவா நம்பர் ஒன் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த ஒரு நபராக உறுத்தவே செஞ்சிருக்கும். எப்படியாவது தொடர் வெற்றிகள் மூலம் அந்த சம்பளத்தை மிஞ்ச வேண்டும் என்பது அவருடைய இலக்காக இருந்துக்கலாம். இதோ இப்போ சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அந்த கூலி படத்துக்காக நூற்றம்பது கோடியை வந்து சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுட்டு இருக்குது. வேற லெவலில் விமர்சனம்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடியே ரஜினி படத்தை இந்த கூலி படத்தை பார்த்த நம்ம கலாநிதி மாறன் இந்த படத்தோட தாறுமாறான பிஸ்னஸும் ஆன்லைன் புக்கிங் மூலம் கலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிக்காருன்னா, ரஜினிக்கு ஏற்கனவே நூற்றம்பது கோடி கொடுத்துருக்காரு பார்த்தியா. இப்போ ரஜினி ஏற்கனவே ஐம்பது கோடி அதிகமாக கேட்டது போல இப்போ மீதி இருக்கிற ஐம்பது கோடியும் கொடுத்துட்டாங்களாம். ஸோ அப்படி பார்க்கும்போது ரஜினியோட கூலி படத்தின் சம்பளம் இரநூறு கோடி. இப்போ விஜய் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அப்படின்னா ரஜினி இரநூறு கோடி. ஸோ அஜித் அதுக்கப்புறம் கமல் அதுக்கப்புறம் தான். மொத்தத்தில் இந்த டாப் டூ லிஸ்ட்டில் விஜயும் ரஜினியும் தான் இருக்காங்க. ஸோ கூலி மிகப்பெரிய ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா jailer டூக்கு ரஜினியோட சம்பளம் இதுதான் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணலை.
இது ஒரு ஓப்பன் பட்ஜெட் அப்படின்ட்டாங்க நெல்சன் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இரநூறு கோடி இல்லாமல் கூலி படம் சக்கபோடு போட்டு எதிர்பார்க்காத ஒரு இமாலய வசூலையும் பெற்றுவிட்டால் jailer டூ படத்துக்கு ரஜினி கேட்குற சம்பளம் தான். ஸோ ரஜினி கேட்குற சம்பளம் என்னவா இருக்கும்? விஜய் எவ்வளோ கோடி வாங்குற அப்படி இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடியா? அதை விட அஞ்சு கோடி அதிகமாக இரநூத்தி எண்பது கோடி கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அது கூலி படத்தின் சக்கபோடு போடுகிற வசூலை பொறுத்து தான் அமையும். இப்போதைக்கு ரஜினி சம்பளம் நூற்றம்பது கோடி இல்லாமல் ஐம்பது கோடி சேர்த்தி இரநூறு கோடி அப்படிங்கிறது தான் இந்த கூலியின் சம்பளம்.